இங்க இருக்கிற எந்தெந்த பின்னங்களை கூட்டுனா 25 கீழ் 22 கிடைக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்க போறோம். நாம எத்தனை பின்னங்களை வேணும்னாலும் கூட்டிக்கலாம். அதோட பயன்படுத்தாத பின்னங்களை இந்த காலி பெட்டியில போடணும். சரி, செய்ய ஆரம்பிக்கலாமா? முதல்ல நான் பெரிய பின்னங்களை பயன்படுத்த போறேன். இங்க பெரிய பின்னம் அப்படிங்கிறது 16 கீழ் 22. அதோட 8 கீழ் 22 கூட்டுறப்போ 16 கீழ் 22 கூட்டல் 8 கீழ் 22, அதாவது 16 கூட்டல் 8. அப்போ நமக்கு கிடைக்கிற விட 24 கீழ் 22. 24 கீழ் 22ஓட 1 கீழ் 22 கூட்டினா 25 கீழ் 22 நமக்கு கிடைச்சிடும். இப்போ நாம விடைய கண்டுபிடிச்சிட்டோம். அதனால மீதி இருக்கிற பயன்படாத பின்னங்களை காலி பெட்டியில போடலாம். இதை நாம வேற வழியில செய்ய முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். 2 கீழ் 22ஓட 4 கீழ் 22 கூட்டி அதோட 8 கீழ் 22 கூட்டணும். அதாவது 2 கீழ் 22 கூட்டல் 4 கீழ் 22 கூட்டல் 8 கீழ் 22. அப்போ நமக்கு கிடைக்கிற விட 14 கீழ் 22. இதோட 16 கீழ் 22 கூட்டினா நமது விடையான 25 கீழ் 22 விட அதிகமா போயிடும். அதனால இது தவறான முறை. அதனால நாம முதல்ல செஞ்சது தான் மிக சரியான முறை. 2ஐயும் 4ஐயும் நாம இப்போ காலி பெட்டியில போடணும். இப்போ நம்மளோட விடையா இருக்கிறது 16 கீழ் 22 கூட்டல் 1 கீழ் 22 கூட்டல் 8 கீழ் 22. இதோட மொத்த விடை 25 கீழ் 22.